வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி குட்டி குட்டி வீடியோ தான். ஸோ இது ஒரே ஒரு ஆளுடைய மூன்றாவது சாதனையான வீடியோ. இலங்கைக்கு நோபல் பிரைஸ் கிடைத்திருக்கிறது. தேயிலை வித்ததால நோபல் பிரைஸ் கிடைச்சிருக்கு. சரி, விஷயத்துக்கு வருவோம். உங்களுக்கு நான் இதுவும் ஒரு செம காமெடியான ஒரு வீடியோ உண்டு, சரிதானே? இதுல அந்த சைட்ல போடுறேன், இதை நீங்க பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். நோபல் பிரைஸ் என்றா என்னன்றது நான் அவருக்கு வாசிக்கிறேன், ஒருக்கா கேளுங்க, சரிதானே? Uh, Nobel Prizes are awarded um, administered by the Nobel Foundation and granted in accordance with the principle of for the greatest benefit of, to humankind. The prizes were first uh, awarded in nineteen oh one, marking the fifth anniversary of Alfred Nobel's death. The original Nobel Prizes covered five fields: physics, chemistry, physiology or medicine, literature and peace, Spe- specified in Nobel's uh, will. The sixth prize, the prize in economic sciences, was established in nineteen sixty-eight by uh, Sveriges uh, Riksbank, Sweden Central Bank, in memory of Alfred Nobel. The Nobel Prizes are widely regarded as the most prestigious awards available in their respective field. Right, இது என்னென்றால் இந்த இன்னொரு படம் ஒன்றையும் இதில் போட்டிருப்பேன். இவர் தான் இந்த நோபல். அவர் அவர் இந்த நோபல் என்பவருடைய பேர் நோபல் ஃபவுண்டேஷன், நோபல் நேபல் பரிசுகள் என்று தான் தமிழ்ல எழுதுப்பாரு. நேபல் பரிசுகள், நேப நோபல் ஃபவுண்டேஷன். நொமிலே என்ற ஒரு சிங்களம், இந்த நொமிலே என்றா ஃப்ரீ என்ற அர்த்தம். ஸோ நொமிலே என்று சொல்லி ஒரு சிங்களம். நான் அந்த சிங்களத்தையும் குழம்பினா அதை சொல்றேன். நான். இந்த நோபல் என்பவர் வந்து நீங்க பாத்துங்க, இவருக்கு நோபல் பரிசு, சமாதானத்துக்கான நோபல் பரிசு கிடைத்திருக்கிறது, விஞ்ஞானத்துக்கான நோபல் பரிசு கிடைத்திருக்கிறது, மருத்துவத்துல நோபல் பரிசு கிடைத்திருக்கிறது நீங்க கேள்விப்பட்டீங்க. ஆனால் தேயிலை வித்ததுக்காண்டி எங்கேயாவது நோபல் பரிசு கேட்டு கிடைச்சிருக்கீங்களா? அதுதான் எங்களுடைய இறுதி ஏகேடி ஓம் தானியனுடைய அரசாங்கத்தினுடைய நோபல் பிரைஸ். அதனால திடீரென்று இப்படி நோண்டி ஆகுறானே இவங்கள் என்றா நீங்க கேட்பீங்கள் தானே. சோ அதுக்காண்டி ஒரு வீடியோ, இந்த வீடியோ பாருங்க.
අපිට නොබෙල් නොබෙල් ප්‍රයිස් එක ලැබුණා පහුගිය දවසක ජපානයේ තිබිච්ච එක්සිබිෂන් එකේදී. ලංකාවේ තේ කිලෝ එකක් ඩොලර් අටසිය හැට ගානකට ගියා. ඒක ලංකාවේ මුදලින් දෙලක්ෂ හැත්තෑ පන්දාහක් විතර. මං හිතන්නේ ඒක ගිනස් රිපෝට් එකක්, ගිනස් වාර්තාවක්.
இந்த நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து சிங்களத்துல இருக்கிறதா நான் சொல்றேன். இவர் சொல்றாரு என்னென்றால், ஜப்பான்ல ஒரு எக்ஸிபிஷன் நடந்ததா, அந்த எக்ஸிபிஷன்ல ஸ்ரீலங்காண்ட பிளாக் டீ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு டாலர், கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் ரூபா கிட்ட நினைக்கிறேன், எண்ணாயிரத்தி சொச்சு டாலர், எக்ஸாக்டா டாலர் ஞாபகம் இல்லை, ரெண்டரை லட்சம் ரூபாய் பெறுமதியான இதுல ஒன் கிலோ தேயிலைக்கு ஏதோ ரெண்டரை லட்சம் ரூபாய் பெறுமதியா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் என்னமோ ஹையஸ்ட் விலையில விற்கப்பட்டிருக்காம். சோ அதற்காக இந்த நோபல் ஃபவுண்டேஷன்ஸ் எங்களுடைய சுனில் அந்துனத்தியை கூப்பிட்டு நோபல் பிரைஸை கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு கடைசியா முடிப்பார். ஆனால் அது ஒரு பெரிய ஒரு கின்னஸ் ரெக்கார்ட். இப்ப நீங்க சொல்லுங்க, நோபல் பிரைஸ் என்ன? நோபல் ஃபவுண்டேஷனால அவருடைய பேர் வந்து நோபல், அவருடைய ஃபுல் நேம் கூட நான் ஞாபகம் வைக்கல, அல்ஃபிரட் நோபல். அல்ஃபிரட் நோபலுடைய ஞாபகார்த்தமா physics, chemistry, physiology or medicine and literature and peace and இந்த நான்கு லிட்ரேச்சர் அண்ட் பீஸ், லிட்ரேச்சரை கொண்டு பீஸ் கொண்டு ஐந்து விடயங்கள். இந்த ஐந்து விடயங்கள்ல the greatest human kind என்று சொல்வார்கள். இந்த மனித இனத்துக்கு யாராவது ஒரு பெரிய ஒரு விடயத்தை செய்திருந்தா, உதாரணத்துக்கு பெரிய ஒரு கண்டுபிடிப்பு, ஹெச்ஐவி மருந்து கண்டுபிடிச்சா, அல்லது வந்து ஒரு டயபெட்டிக்கு பெரிய ஒரு யாராலையுமே இயலாத ஒரு வேலை ஒன்று செய்திருந்தா அவருக்கு வந்து விஞ்ஞானத்துக்கான அல்லது வந்து கெமிஸ்ட்ரியோ பிசிக்ஸோ கான ஒரு மாறிய பாரிய மிகப்பெரிய ஒரு பிரைஸ் தான் சமாதானத்துக்காக நோபல் பிரைஸ். சரிதானே? நோபல் பிரைஸ் கிடைச்சிருக்கிற என்பது, நோபல் பிரைஸ் என்றது என்ன என்பதை சின்ன நாங்கெல்லாம் கேட்டுங்க. அவருக்கு சமாதானம் பேப்பர்லயாவது வாச்சிருப்போம், சமாதானத்துக்கான நோபல் பரிசு, அதுக்கான நோபல் பரிசு, இதுக்கான நோபல் பரிசு நோபல் பிரைசஸ் வந்து நாங்கள் பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். சரிதானே? குழந்தை பிள்ளைக்கும் தெரியும். சார் சுனில் நந்தினி வந்து ஒரு இன்டர்வியூல மைக்கை பிடிச்சிட்டு இருப்பேன். மைக்கை பிடி உண்மையாவே மைக்கை பிடிச்ச உடனே என்ன கதைக்கிறது தொடக்கத்துலையா? இப்ப இல்லை, தொடக்கத்துல மைக்கை பிடிச்ச உடனே என்ன கதைக்கிறேன்னு தெரியாம கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். பிரெயின் அங்கேயும் இங்கேயும் ஓடும். இதுக்கு இப்பவும் அங்கேயும் இங்கேயும் ஓடுது. ஆனா கனகாலம் இந்த பொலிட்டிக்ஸ்ல இருக்கிறோம். சரிதானே? உண்மையா நடந்த என்னன்னா, ஜப்பான்ல விற்கப்பட்ட அந்த பிளாக் பிளாக் லேபிள் அல்ல, நீங்க குடிக்கிற அந்த பிளாக் லேபிள் அல்ல, பிளாக் காஃபி வந்து அதிகூடிய விலையில விற்கப்பட்டிருக்கிறது. இலங்கை கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கௌரவம். அது ஏனண்டா, அது சொல்ல சிரிப்பு வருது. ஏனண்டா அது ஒரு Guinness record. What is Guinness ரெக்கார்டுண்டா, இன்றைக்கு நான் ஓடி போய் ஆறடி பத்தடி பாயிரண்டா, ஒருத்தன் பத்தடி ரெண்டாம் குளம் பாஞ்சா அந்த ஒரு ஹியூமனா, இப்போ உதாரணத்துக்கு அதிவ கூடின ஓடின கின்னஸ் ரெக்கார்ட் எல்லாம் பாப்பீங்க. உசைன் போல்ட் ஒன்பது தசம் எட்டு செகண்டோ ஒன்பது தசம் ஏழு ஆறு செகண்ட் எக்ஸாக்டா ஞாபகம் இல்லை, தெரியாது தெரியாது சொல்லிடும் ஓடினது அதிவ அதிக. அதே மாதிரி கின்னஸ் ரெக்கார்ட் அதிகூடிய தூரம் ஈட்டி எறியக்கூடிய ஒரு ஒரு அது அந்த அதிகூடிய தூரம் கின்னஸ் ரெக்கார்ட் என்னோட கூட எறிஞ்சா அது உடை. அதிகூடிய உயரம் ஃபால் வாட்ச் இந்த போல் வோல்ட்ல வந்து யாராவது வந்து அதிகூடிய உயரம் பாஞ்சா அது ஹை ஜம்ப்ல, ஓகே, அல்லது பாஸ்கெட் பால்ல ஒரு சொட்ல ஒரு ஒரு தேர்ட்டி செகண்டுக்குள்ள எறியக்கூடிய ஷாட்ஸ் மேக்சிமம் எத்தனை விழுந்திருக்கு, that's Guinness record. அதை உடைக்கலாம், அதை உடைச்சிருக்கு எங்களுடைய இலங்கை அரசாங்கம். Okay, that's fine. அது யாரோ ஒரு தேயிலை கம்பெனி ஒன்று உடைச்சிருக்கு. அது எங்கட ஐயா என்னன்னு சொல்லுவாருண்டா, கின்னஸ் ரெக்கார்ட்டை உடைச்சிருக்கிறோம், அதுக்கு நோபல் பரிசு கிடைச்சிருக்கு. அதுதான் இப்ப கரெக்டா வந்து லேட்டஸ்டா இருக்கிற ட்ரெண்ட். அது இவருக்கு இப்ப பிறகுதான் யாரோ சொல்லிக்காட்டி கின்னஸ்ன்றது வேறடா, நோபல் பரிசுன்றது வேறன்னு யாரோ சொல்லிக்காங்க. அதுக்கு இப்ப பப்ளிக்கா இவர் என்ன செஞ்சிருக்காங்க, அப்பாலஜி பண்ணியிருக்கார். நான் அது நோபல் பரிசு என்று சொல்லி மாறி சொன்னதால யாராவது ஹேர்ட் பண்ணப்பட்டீங்க என்றால் ஹேர்ட் பண்ண பண்ணவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வருத்தங்களை தெரிவித்துக் கொள்றேன்னு ஒரு அமைச்சர். அது பரவாயில்லை. இப்ப பிளவுறது வேற. ஆனா என்ன கவலை என்றால், ஒரு ஆற ஒரு ஆள் சொல்லியிருக்கார் என்பிபில, ஒவ்வொரு என்பிபி உறுப்பினரும் ஒரு நடமாடும் லைப்ரரி. ஒவ்வொரு என்பிபி உறுப்பினரும் ஒரு நடமாடும் லைப்ரரி என்று சொல்லி ஒரு பெரிய லொக்கோ அவரால் சொல்லியிருக்கார். லைப்ரரியை பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ஆண்டாறு பிள்ளைக்கு தெரியும் நோபல் பிரைஸ் என்னது கொடுக்கிறது. அதே நேரத்துல வந்து இந்த கின்னஸ் ரெக்கார்டு என்னதுக்கு வைக்கிறாங்க குழந்தை பிள்ளைக்கும் தெரியும். Alfred Nobel, Nobel Foundation. Okay, so Nobel Prize என்னது கொடுக்குறேன்னு கூட தெரியாம உள்ளது. அதான் என்றால் என்பிபியில இருக்கிற கன பேருக்கு இப்ப இன்டர்வியூக்கு வாங்கடாண்டா வர மாட்டாங்க. சரிதானே? இப்ப என்ன அடுத்தடுத்த நாட்கள்ல சூரியன் எஃப்எம்ல வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்க போறேன், நீங்க அதை பார்க்கலாம் தமிழ்ல. நாளைக்கு சிங்களத்துல நெத் எஃப்எம்ல வந்து நாளைக்கு இல்ல நாலண்டைக்கு அப்படி நெத் எஃப்எம்ல இன்டர்வியூ கொடுக்க போறேன். ஏன் சிங்கள மக்கள் என்ன கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறார்கள்? நான் நாமல் நண்பன் நாமளுடைய வாசம் ஏன் சிங்கள மக்கள் எல்லாருமே நேசிக்கணும்? வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. நாமளை பிடிக்காதாக்கள், மஹிந்த ராஜபக்ச பிடிக்காதாக்கள், ரணில பிடிச்சாக்கள், சஜித்தை பிடிச்சாக்கள் ஆயிரம் பேர் இருக்கலாம் தானே. சோ அவர்கள் ஏன் எல்லாரும் ஏன் சஜித்தை பிடிச்சாக்களுக்கும் என்ன பிடிக்கும், நாமளை பிடிச்சாக்களும் என்ன பிடிக்கும், ஏன் ரணில பிடிச்சாக்களுக்கும் என்ன பிடிக்குது? ஏனண்டா உண்மைய கதை உலகம் உன்ன பைத்தியக்காரன் தான் முதல் சொல்லும். ஃபர்ஸ்டா உன்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பிள்ளையாத்தான். ஸோ ஃபர்ஸ்ட் அதுல ஒரு இது ஒன்று இருக்கு, நான் அதை இது இந்த ஃபேஸ்புக்ல போடுறேன், நீங்கள் அதை பார்க்கலாம். சரிதானே? டு பி கிரேட் இதுல போடுறேன்னு பாருங்க. To be great is to be misunderstood. இது யார் சொல்லியிருக்கின்றார்? Ralph Waldo Emerson. The Ralph Waldo Emerson என்றவர் சொல்லிக்கார், எமர்சன் ஓ எமர்சன் சொல்லியிருக்கார், டு பி கிரேட், நீங்கள் ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு பெரிய இடத்தை அடையணும் என்றா is to be misunderstood. நீங்க முதல்ல பிள்ளையாக விளங்கப்படணும், அது இயற்கை. ஸோ பிள்ளையாக நான் சாவச்சியில நிக்கல விளங்க விளங்கினார்கள் பாராளுமன்றம் வந்து. இப்ப பாராளுமன்றத்துல பிழையாக விளங்கி விட்டோம் என்று ஒரு சிங்கள மக்களும் கொமெண்ட் பண்ணுகிறார்கள், சிறைக்கு அனுப்ப வலிக்கிறார்கள். அது உங்களுக்கு விளங்கும். ஏனென்றால் ஒரு காலப்போக்குல இருந்தால் ஒரு தமிழனும் அடையாத ஒரு வரலாற்று அடைவொண்ட ஒரு யாழ்ப்பாண தமிழன் சிம்பிளா சொல்றாங்க, தலைவரை பார்த்து வளர்ந்த ஒருத்தன் அடைவான். இது என்னுடைய இனத்துக்கும் என்னுடைய சனத்துக்கும் நான் செய்யற ஒரு கடைசி காணிக்கை. சில எல்லாரும் யோசிப்பினும் இப்படி ஒரு பாயிண்ட்டுக்கு வந்தவன் இப்ப நாமளோடைய டீல் அடிக்கல, ஏன் ரணில் ஐயாவோட டீல் அடிக்கல, ஏன் என்பிபியோட டீல் அடிக்கலன்னு எல்லாரும் யோசிப்பீங்க. சாதாரணமா நானும் மனுஷன் தானே. ஸோ நீங்களும் அப்படி யோசிக்கிறது எனக்கு கேட்குது. நான் ஏன் சிம்பிள் அஸ் that ஒரு ஆன்சர் சொல்றேன்னா, ஒரு கஷ்டப்பட்ட ஒரு மூன்று மாதத்துக்குள்ள ஒரு ஒரு பெரிய மக்களுடைய நம்பிக்கையும் அன்பையும் சேர்க்கிறன்றது that's depend on your character. உன்னை அம்மா அப்பா உன்னை வளர்த்த விதம் சரிதானே? முப்பத்தொன்பது வருஷம் கட்டி வச்சிருந்த ஒரு எனக்கென்ற ஒரு பேர், கோபக்காரன், அடிபடுவான், பேசுவான். போலீஸ்காரன் அன்னைக்கு சொல்றேன், சாவச்சேரி போலீஸ்கார தம்பி தான் சொல்றேன். என்ன தெரியுமா அவளுக்கு? டாக்டர் மனசுல வச்சிருக்க மாட்டார், அந்த நிமிஷத்துல சொல்லிவிட்டு போயிடுவார், சரிதானே? ஆனால் அந்த மனுஷன் நல்ல மண்டு என்னொரு ஓஎஸ்சிக்கு சொல்லி கொண்டிருக்கார். அவங்க ரெண்டு பேரும் என்னோட காய்ச்சி கொண்டிருக்காங்க. அதால தான் என்னோட நேர கேட்கல பல்ல சொல்லுது. நான் சில என்னுடைய பிள்ளைகளை அட்மிட் பண்ணினேன். நான் ஜஸ்ட் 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 அட்மிட் பண்ணினேன். ஏனென்றா பிள்ளைய சரியென்று வாதிட்டு இந்த நீதிமன்றங்களை இந்த வழியால வாரதை விட செய்த பிள்ளைகளுக்கு குற்றங்களை அனுபவிக்கிறதுல எந்த பிழையும் இல்லை. அந்த செய்த பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டு குற்றங்களை அனுபவித்து தன்னை திருத்திக் கொள்றதுதான் மனுஷன். ஒரு முதலாவது விடயம். ரெண்டாவது, நான் இதுவரை காலமும் ஏன் எல்லாரையும் துரோகி என்று வெளியால் அனுப்புறேன்னு எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க. நான் கஷ்டப்பட்டு கட்டின ஒரு தமிழர்களுக்கான பிம்பம். அவன் திராவிட මෙයා ද්‍රවිඩ දෙමළ හැබැයි උන් ඇත්ත කියනවා, කට ඇරියොත් ඇත්ත என்ற ஒரு விஷயம் ஒன்று சிங்களத்துல கமெண்ட் பண்ணுறார்கள். நீங்கள் பாருங்க போய் டிரான்ஸ்லேஷன்ல. அந்த நம்பிக்கை என்னுடைய இனத்துக்கு போய் சேரும். அந்த நம்பிக்கையினுடைய ஆழம். நான் நாளைக்கு செத்தாலும் ஒரு நல்லவன் ஒரு ஒரு ஒருத்தன் வந்து என்னுடைய இனத்தா கதைக்காக்கல, இவன் சில நேரம் அர்ச்சுனா மாதிரி இருக்கலாமோ, சில நேரம் ரவிராஜன் மாதிரி இருக்கலாமோன்னு சிங்கள மக்கள் பார்ப்பார்கள். ஆகவே அந்த பிம்பத்தை உடைக்க கூடாது. அந்த போராட்ட குணம்ன்றதை வாழ்க்கையில தோக்க கூடாது. அந்த பிம்பத்தை என்றைக்கு உடைக்கிறோம், என்றைக்கு அந்த போராட்டத்தை நாங்கள் உடைக்கிறோமோ, நாங்கள் என்றைக்கு தோற்கிறோம்டா, தோற்கிறது எலெக்ஷன்ல தோக்குறது இல்லை, ஒருத்தன் கெட்டவன் என்று ஆட்டோமேட்டிக்கா ப்ரூவ் ஆகும்போது தான் நாங்கள் தோற்கிறோம். அதை வடிவா விளங்கிக் கொள்ளுவோம். நாங்கள் என்றைக்கு தோற்கிறோம் என்றால் அது நாங்கள் உண்மை இல்லாதவர்கள் என்று இன்றைக்கு அது ஒரு நாளைக்கு ப்ரூவ் பண்ற இடத்துல தான் நாங்கள் தோற்கிறோம். கட்டி அமைச்ச பிம்பம் இது எனக்கான பிம்பம் அல்ல, என் இனத்துக்கான பிம்பம். என் இனத்துக்கான பிம்பத்தை சிதற விடுறதுக்கு ஒரு சின்ன சில்லறைகளால சிதற விட இயலாது. நாமல் கேட்டா மச்சான் எனக்கு ஒரு டென் மில்லியன் தா, நான் உனக்கு இந்த வேலை எல்லாத்தையும் செய்தார் தரமாட்டான் நினைக்கிறீங்களா? ஆஹ் சஜித் பிரேமதாசட்ட போய் கேட்டா சார் ஒரு ஃபிஃப்டி மில்லியன் தாங்க, நான் உங்களுக்கு வடக்கு மாநிலத்தில் உங்களுக்கு ஜனாதிபதியாக்க போறேன் கேட்டா தரவாட போறேன் நினைக்கிறேன். ரணில்கிட்ட போய் கேட்டா எனக்கு ஒரு டென் மில்லியன் டென் மில்லியன் எனக்கு பெரிய ஆசை, அவனுக்கு பெரிய அஞ்சூறு மில்லியன் ஆயிரம் மில்லியன் செக் எழுதி கொடுக்குறார்கள். ஸோ போய் கேட்டா பிள்ளைகள் கூட இல்லை அந்த மனுஷனுக்கு போய் கேட்டா தரா விட போறாங்களா? இல்லை.
ரெண்டுக்கு நாங்க கேட்காம அர்ச்சுனா என்கிற பேர் வரலாற்றுல இருந்துட்டு போகணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். ராமாயணத்திலையும் மகாபாரதத்திலையும் சீதராமன்கிற பேரும் மகாபாரதத்துல அர்ச்சுனா என்கிற பேரும் வந்து காலம் காலமா அழியாம இருக்கிறதுக்குரிய காரணம் அந்த கேரக்டர். அந்த கேரக்டரோட பேரை ரெண்டே ஒரு நாள் தெரியாம என்னுடைய அண்ணாமார் எனக்கு சூட்டி இருக்கிறார்கள். ஸோ அந்த தமிழருடைய அந்த உண்மை சொல்பவன் என்கின்ற பிம்பத்தை உடைய நான் விட மாட்டேன். இதுதான் நான் இன்ற வரைக்கும் ஜாரோட டீல் அடிக்காம இருக்கிறதுக்குரிய காரணம். ப்ரொவைடட் ப்ரொவைடட் என்றால் இருந்தும் அரசியல் தேவைப்பட்டால், அரசியல் காரணங்களுக்காக என் இனத்துக்கு தேவைப்பட்டால் நான் என்ன இழக்கிறதுக்கு தயார். சரிதானே? என்னுடைய கொள்கைகள் மாறாது, எனக்கு இந்த இனத்துக்கு காட்டி கொடுப்புகள் நடக்காது. ஆனால் என்னுடைய படிப்பு, என்னுடைய தொழில் இவற்றை நான் இழப்பதற்கு தயார். This is Doctor Ramanathan Archuna. இந்த பேரும் இந்த புகழும் என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.